தெரியும் நிகழ்ச்சி போகுதா இல்லையாண்டு. சரி, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் இதோ வருகின்றது. நகுலவதி செலுத்தவன் அவர்கள் நினைக்கின்றேன் முதலில்.
சகோதரி எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லி விடப்படுறேன்.
நன்றி நன்றி வாண்ணா, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்துவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 958வது பொறிச்சொல் உருவி. உருவி. நாங்கள் வரை வறுக்கும் போது இலைகளை வந்து அந்த கொப்பிலிருந்து உருவி எடுத்து அந்த இலைகளை பிரிம்பாக்குவோம். உருவுதல், அதாவது முருக்கம் இலை போன்ற பல இலைகளை உருவித்தான் எடுப்பது வழக்கம். நாய் உருவி. நாய் உருவி மரம் என்று சொல்லி, நாய் உண்ணி மரம் என்று சொல்வார்கள், நாய் உருவி மரம் என்று சொல்வார்கள். ஒரு சின்ன அழகான பூ, சின்ன சின்ன பூ, பல நிறங்களில் இருக்கும். அதில் பச்சைக்காய் குழியாக வரும். பின்னர் அது கருப்பு நிறமாக மாறும்போது அதனை சாப்பிடலாம். அந்த நாய் உருவி மரம் தேடுவாரற்று வீடுகளில் வளர்ப்பதில்லை, வளவுகள் வேறு வேலிகளில் இருப்பது வழக்கம். செம்முள்ளி, புல்லுருவி, முள்ளி இவையெல்லாம் இந்த உருவி என்ற பதத்தில் வருகிறது. ரூபி. ரூபி கல் வந்து செந்நிறமான கல். இந்த கல் வந்து அழகாக இருக்கும், மாதுளம்பழ நிறத்தை ஒத்த கல்லாக இருக்கும் ரூபி கல். அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்லுகளில் ஆபரணங்களை அணிந்து கொள்ளுவார்கள். உருவு உடையவள், அதாவது இப்ப துர்க்கை அம்மன் 9 வடிவில் உருவுடையவள், 9 வடிவமாக இருப்பவள் உருவு உடையவள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரியான நேரத்தில் தந்திருக்கிறோம் கொஞ்சம்.
இனிய காலை வணக்கம். நான் உலகத்தி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
இன்றைய பாமுக பொருத்தல் செவ்வாய்க்கிழமைக்குரியது 5027 உருவி. உருவி அழுதல் இழப்பு வீடுகளில் அழுதுண்டு விம்மி விம்மி அழுகிறது, உருவி அழுகிறதாம். கட்டிப்பிடித்து உருவி அழுகு மனம் நொந்து அழுகிறத உருவின்னு சொல்றதாம்.
ஆ
மற்றது அழகான பெண்களை இந்த சுத்திய மனவியல் சரஸ்வதி அழகான பெண்களை எல்லாம் உருவி என்று அழைப்பார்களாம். இப்போ ஒருவருக்கு ஒரு துக்க செய்தியை கேட்டவுடன் ஏங்கி போகுது. ஏங்குறதுக்கு ஒரு பதம் இருக்கிறது, ஏங்கி போகிறது, ஏங்குறன்னு ஒரு பதம், உருவி என்ன ஏங்கி போகிறது. மற்ற நாங்கள் உருவி இளங் முருங்கை இலையில சுண்டல் செய்யறதுக்கா உருவி வாரி எடுப்போம். மற்றது செம்முள்ளி, நாயுருவி, புல்லுருவி எல்லாம் எங்களோட வீடுகளில் முள்ளி இவையெல்லாம் சில பல வீடுகளிலும் வளர்க்கிறார்கள், சில தோட்டங்களிலும் இருக்கிறார்கள். அதுக்கு அந்த ரூவியன் உருவ முடிவுகள் ஒரு அழகான பெண்ணை குறிக்கின்றது. அந்த உருவிக்கு ரூவியன் ஒரு பெண்ணை குறிக்கின்றது.
மற்றது அவ்வளோதான் வாணி. ஒரு துக்க ஏங்கி அழுகிறது, மற்றது உருவி கட்டி பிடிச்சி உருவி அழுகிறது, ஒரு ஆளை இப்படி உருவி பிடிச்சி அழுகிறது, அதெல்லாம் அவ்வளோதான் இருக்குது. அவ்வளோ இதுகள் இல்லை. விம்மி அழுகிறது ஒன்று இருக்குது.
அவ்வளோதான் இருக்கு. ஓகே, நன்றி.
ஆமாம், அழகான பெண்களையும் கொடுக்குறார்கள், ரூபியா இருக்கிறார்கள்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆம், உருவி கை விரல்கள் விரைத்தால் மற்ற கையால் உருவி செய்தால் சுகமடையும் என்பது வழக்கம்.
இதில் இருந்தால் நான் எடுத்தது இந்த உருவி.
அந்த உருவு
ஆ
அந்த உருவி. மற்றது அந்த நாய் உருவி, அப்படியான சில மரங்களும் உருவி
புல்லுருவி, புல்லுருவி.
இருக்கிறது. மற்ற உருவி நாங்கள் முருங்கையில உருவி தாங்கோண்டு அம்மா சொல்லுவா, அந்த இலையிலேயே உருவி தாங்கோண்டு அந்த உருவியலையும் கூறி விடைபெறுகிறேன் வாணி.
ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
உருவி தைலம் போடுவார் உருவி கையை உருவி.
இல்லை, இதெல்லாம் எனக்கு வந்தது இந்த உருவி. நான் கொஞ்சம் வந்து கால் நோத்து வாங்கிட்டது.
ம்.
அப்போ இளையவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் இந்த காலை இந்த கிருமி விட்டு உருவி விடுங்க. அது திடீர்னு வந்தது பாருங்க. அந்த சொற்கள் ஊரில் பயன்படுத்தினாலும் இங்கே உண்மையிலேயே நான் வந்து இங்கே வந்த பிறகு நான் இந்த சொல்ல பயன்படுத்தலை.
ஆமா. பாவிக்கிறது.
திடீரெண்டு அதான் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தது வருகுது போல். திடீரெண்டு நான் சொன்னேன், இதை கொஞ்சம் இந்த கிருமி விட்டு உருவி விடுங்க.
ஆமா ஆமா.
அவருக்கு விளங்கல, அதில் உருவுதுண்டா என்னன்னு கேட்டுக்கொண்டா. நான் சொன்னேன் மசாஜ் பண்ணுற மாதிரி செய்து விடுங்க. உண்மையிலே எங்களுக்கு மறந்து போச்சேன்னு அது. அப்போ அது பாருங்கள், அந்த ஊரில் பயன்படுத்தின சொல்லுங்களுக்கு அப்பப்போ வந்து போகுது அன்னைக்குல சந்தோஷமாக இருந்தது.
ஆமா ஆமா. அந்த சொற்கள் இருக்குது வாணி.
அப்போ கொஞ்சம்
வழக்கத்துக்குள்ள நாங்கள் அதை பாவித்த சொற்கள் எங்களுக்குள்ள இருக்குதானே.
அது வரும். ஓ, அப்போ உருவி விடுங்கன்ட்டுட்டு பின்ன கிருமி கொடுத்துட்டு செய்ய போட்டு அப்புறம் அந்த உருவு அன்னைக்குல எனக்கு முருங்கையில் ஞாபகம் வந்தது.
ஆ.
அம்மா சொல்லுவா, அந்த முருங்கலை உருவி தாண்டான்னு சொல்லுவா, உருவி தாங்கன்னு சொல்லி உருவி உருவு அப்படின்ட்டுட்டு.
ம். அம்மா சொல்லுவாங்க உருவித்தான்.
அப்போ அந்த ரெண்டு தான் எனக்கு வந்தது. இனி மற்றதுகளுக்கு உண்மையிலே எனக்கு தெரியாது.
அழகான பெண்ணுக்கும் வருது உருவி.
உருவு உருவி.
உருவி வார பிடிச்ச அழகு தலைவிக்கு அழுகு ஆக்களை உருவி என்றது.
ஆ ஆ அப்போ பாருங்க, அதை மறந்து போய் அவ்வளோ இருக்கிறோமே அவ்வளோ சொற்கள்.
ம்.
பயன்பாட்டில் மறந்தாண்டு இல்லை, மறந்தால் வராது தானே. ஏதோ நாங்கள் ஊரில் பயன்படுத்தினபடினால அது எங்களை அறியாமல் அந்த சில சொற்கள் வந்து சேருது என்று சொல்லிட்டு.
நாங்கள் பழக்கத்துக்கு ஒன்றும் இல்லை. ம்.
வேறு உருவி நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், பத்மினி அவர்கள், ஜெசி மணிவண்ணன் அவர்கள் உருவி உருவி இருக்கா?
முடியும். இப்படி ஒரு பொருட்கள் வாரோடிக்கா தானே நாங்கள் பழையதை அறிந்து கொள்கிறோம்.
அதுதான்.
நாங்கள் கொடுக்குறோம்.
இல்லை, அது மட்டும் இல்லை ஏன்னா சொன்னால இப்போ நீங்களும் 2-3 தாங்கும். ஏனண்டா இப்போ நீங்கள் செய்கிறதும் பொருட்சொல் தானே, கண்டுபிடி கண்டுபிடி.
ஆம்.
அப்போ அதுலேயும் நீங்கள் 2-3 சொற்கள் தரலாம்.
ஆ. ஆ.
இப்போ நேற்று நான் 8க்கு சொல்லியிருக்கிறேன்னா எனக்கு பெருமையாக இருந்தது. அட்ட 8 கண்டுபிடிச்சேன் நானுன்ட்டு.
அதுதான்.
பிறகு என்ன மறந்து போச்சு. ஆக 2 3 தான் சொன்ன ஞாபகம், மற்ற உண்மையில மறந்து போச்சு. அப்போ அப்படி அப்போ நீங்கள் பொருட்சொல் தானே தாரீங்க, அதை நீங்கள் இப்போ தெரியாத சொற்களை தாங்க.
எல்லாம் பழைய சொத்து மாதிரி தான்.
ஜெஸ்ஸி வணக்கம்.
ம்.
சமையல் பாட்டி போட்டேன்.
வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம் வாணி அக்கா.
எப்படி?
நானும் இந்த உருவுறது, இந்த அவன் சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இந்த வரைக்கு உருவுறதுதான் வாதனாரி
வாதன ராணி உருவி சாப்பிட
உருவி தர சொல்லி உருவி கொடுத்துருக்கிறேன்.
எது வாகனாரியோ?
வாதனா இன்னொரு மரம் இருக்கு வாணி.
வாதனாரி அந்த இதுவும் சேர்த்து வறுக்கிற வரையலுக்கு.
என்ன இது வாதனாரியண்டா இல்லையா?
வறுக்கிறது நாங்க வறுக்கிறோம். ஓ இல்லதான் புளியம் இல்லை மாதிரி இருக்கு வாணி.
எப்படி இருக்கும்?
புளியம் இல்லை இருக்கு,
ஓ
ஆ
அதே மாதிரி தான் சின்ன இலையில அதை உருவி போட்டு நாங்க வேற
ஓ
அதானே இந்த இந்த இல்லையன்ற நீங்கள் என்ன இல்லை சண்டி இந்த அகத்தியன்றது
அகத்தி அகத்தி அகத்தி.
இல்லை, அகத்தி பெரிய இல்லை,
இல்லை,
இல்லையா?
அகத்தி வேறு வாதனாரி.
வாதநாராயணி கேள்விப்பட்டிருக்கிறேன் வாணிமோகன்.
ஆனால் எனக்கு தெரியாது.
சண்டியில
ஐயோ யாழ்ப்பாணத்துல நிறைய
ஆ
தனியா வறுக்கிறையில வாணியக்கா வேற வர அந்த வேற இலைகளோட சேர்த்து தான் வறுக்கிறேன்.
வாங்கினாரு.
சண்டியிலேக்க வச்சுட்டு சுருட்டி போட்டு வடிவாய் கீரம் அந்த வரைக்கு வெட்டு மாப்புல வெட்டி போட்டு வாதநாராயணி என்று குருணி குருணி இல்லையா இருக்கும் உருவ வேணும்.
இல்லை, அது சும்மா நாங்க தனியா தான் வந்துட்டு
ஒரு காம்பில இப்ப இப்படி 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 உருவுறது போட்டு அந்த
அந்த இருக்கிறது.
ம்
ஓ
நாங்கள் ஆனா ஒன்றரையும் சேர்க்கிறையில தனியா சமைக்கிறது. ஆனா அது அந்த மரம் வந்து வேலிக்கு கதியாளுக்கு தான் நிக்குது.
நாங்க தனியா வறுக்கிறோம் நாங்க.
கதியாளுக்கு நிக்கிறது.
ஆமா.
அது ஆட்டுக்கும் போடுற போல ஆடு சாப்பிடவும்
நாங்க எங்கட வீட்டை ஆடுகளுக்கு போடுற இல்ல,
இல்லை இல்லை
இல்லையோ
அத காணையில நாங்க சாப்பிட்டது.
இல்லை, அது சாப்பிடாது. வேலிக்குத்தான் அது வைக்கிறவே. அதுல வளர்ந்துருக்கிறத நாங்க பிடுங்கி அதை சுண்டுறோம். நாங்களும் சுண்டுறோம்.
ஆனா இந்த முள்
வர
நாங்களும் சுண்டுறது ஆனைக்கொட்டையில சுண்டுவோம். மாமி வீட்டை போனா அவை அதை எடுக்கிறதே இல்லை. இப்ப நான் புடுங்கி அந்த செய்ய மாமி வீட்டை என்ன உதுவும் சாப்பிடுறது உண்டு ஓம்னு சொல்லி இப்ப இந்த ரெண்டு மூணு பேரும் சாப்பிட்ட அப்புறம் இப்ப இந்த எல்லாரும் சாப்பிட்டவன் அந்த வரக்கு.
முள் வாணிமோகன் நான் கேள்விப்பட்டேன், முள் முறுக்கம் குருத்தையும் எடுத்து சேர்த்து வறுக்கலாமா
ஆ
வறுக்கிறவே சில பேர் வறுக்கிறவே, அந்த சுகமில்லாத ஆக்களுக்கு அப்படி செய்து கொடுக்குறவங்க.
என்று சொல்லினா. அப்ப நாங்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் வித்தியாசம் இல்லை.
கட்டுப்படுத்துற
அதுகள் கதைக்க
அது இலதானே
ஆடு மாடுகள் சோறு தின்னுகள், நாங்களும் சோறு தின்னோம் தானே. பழனி
அதானே.
இளமர தானே சாப்பிடலாம் தானே.
அதுதான் அதுகள் குல இல குல தின்னுங்கள், நாங்களும் சில இல உளியில தின்றோம் தானே.
ஏன் மற்றது இந்த மாதுளம் குருத்திருக்கல்லோ, அது வந்து இங்க லண்டன்ல தான் நான் கேள்விப்பட்டேன்.
நிலவுலாம் நாங்கள் சாப்பிட்றோம்.
எங்கட விட்ட மாதுளை நின்றபடிய சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கு அந்த அரைக்கிற இதோட சேர்த்து தேடி வந்து பிடிங்கி கொண்டு போய் அரைச்சு கொடுத்தது. நாங்கள் பாவிக்கையில
வேப்பங்குருத்து வேப்பங்குருத்து.
வேப்பங்கொழுந்து தான் நாங்கள் செய்வோம்.
வேப்பங்குருத்து நான் இங்க லண்டன்ல தான் அது பெரிய மரம் நின்றபடியா தெரிஞ்சவ கேட்டு இவ கேட்கினம்னு சொல்லி வந்து நெடுகப்படும். இந்த மகள் விட்டு அதை அந்த மரத்தை பெருசு அவன் விட்ட வைக்கட்டும் என்று கொடுக்க மகள் நெடுக கொடுக்குறவ. அப்பதான் அறிஞ்சேன். நான் ஒரு நாளும் பாவிக்கையில அப்பதான் அறிஞ்சேன்.
அங்கே சிலோனில் வேப்பங்கொழுந்து எடுத்து அரைச்சு மஞ்சள்
அது அது தெரியும் வேப்பங்குருத்து செய்கிறது.
ஆ,
ஆனா இது மாதுளம் குருத்து.
அந்த எங்கட தங்கச்சி கனடா வீட்டை இருக்கு வாணிமோகன் வச்சிருக்கேன்.
தெரியும்.
நம்ம வீட்டுலதான் உள்ளுக்குள்ள ஒரு மூலையில. நான் சொன்னேன், கண்ணாட மகள் பெருசானா இதுல அந்த குருத்தி எடுத்து அவளுக்கு மஞ்சளோட அரைச்சு கூடாது.
என்னத்த மாதுளையோ?
இல்ல வேப்பங்குருத்து.
ஆ ஆ.
மாதுளம் கொழுந்துன்னுக்கு வந்து முந்த நாள் நான் இந்த இதில் பார்த்தேன், மாதுளம் கோது இருக்கு தானே, பழத்தின் கோது, அதை வடிவா துப்புரவாக்கி போட்டு நல்லா கழுவி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு எல்லாம் அந்த பனியை அந்த இதுகளெல்லாம் புரட்டி போட்டு பொரித்து சாப்பிடுனோம்.
ஓமோ.
என்ன சிப்ஸ் ம்
ஆ
கொஞ்சம் ரஃப் என்ன காடா இருக்கும் கடிக்க.
இல்லை, கழுவி போட்டு வச்சுட்டு செய்தவர் மெல்லிசா தான் இருந்தது, சாப்பிட்டவை.
சரி.
சின்ன சின்ன துண்டா வெட்டி பொரிச்செடுத்தா நொறுக்கு நொறுக்கான்னு சாப்பிட்டேன்.
ஓ, நான் அது வீடியோல பார்த்தேன். நான் தான் ஆனா கணக்கு எல்லாம் செய்யணும் மாமா, அதை எல்லாம் வீணா
அதெல்லாம் செய்யணும்.
Vaani NadaMohan, இது வந்து நாங்கள் இப்ப உருகுருவ லோக போகுது.
ஆ ஆ
அப்ப இந்த குருத்துக்கு வந்துடுது.
உருவு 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 உருவி உருவி
நான்
உருவி.
உருவு
உரு உருவி உரு உருவி உரு உருவி.
அதுதான் வாதனம ராணியை உருகிறார், வாதன ராணி உருவின்றார்.
உருகுறது
அதுதான் இந்த கருத்து.
அதோட இப்ப அந்த இப்ப சொல்லுகிறேன்.
உருகுறது. நான் நினைச்சேன் சில பாட்டுகள் பாடேக்க வாணிமோகன் அவையெல்லாம் உருகுவினம் அழுவினம் சில வேளையில அது உருகுதல்.
இல்லை, அது உருகுதல், இது உருவு உரு.
அதைத்தான் நான் அதை கேட்டுறேன் இதுண்டு.
இப்போ சிலர் சொல்லுவார்கள் கையில் ஒரு பெனியும் இல்லை உருவி எடுத்துட்டான்னு சொல்லுவார்கள்.
ஓமோ
ஆமாம்,
அதே மாதிரி அந்த நகையில போய் அடகு வச்சு வித்து போட்டா
தாதாண்டு கேட்டு உருவி எடுத்துட்டான் அப்படின்ட்டு
அதான் சொல்லுவினம்
சொல்லிடணும், இந்த பிள்ளை இந்த களத்துல கிடந்த எல்லாம் உருவி கொண்டு போட்டான்
உருவி கொண்டு போயிட்டான்
எல்லாம் உருவியாச்சு,
போட்டான் வித்து.
என்று சொல்ல.
ஓ.
ஆ
தாலி கொடி உருவி கொண்டு போகிறான் சொல்றது எழுது
ம்
எல்லாம் உருவி போட்டுகள் என்ன
பாடுகிறார்.
உருவி எடுத்துட்டான்னு சொல்லணும். ம் சரி, தினக்கவி ஜேனல் சொன்னாலும் அனுப்பினேன் நீங்களா?
உருவி எடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம்
ஆனால்
அனுப்பான் எழும்பி நான் வாணிமோகன் இனி ஒரு கொஞ்சம் குளிச்சு கிழிச்சிட்டு வாரேன்.
குளிச்சுட்டு வாங்கோ. தினக்கவி வந்து சொல்லுது என்னண்டா, ஒருத்தர் இல்லை அந்த பக்கம் திறப்படுது இல்லையே.
ஆமாம்.
This video has been removed by the uploader. உங்களுடையா அல்லது சிவதர்சினி அதில் ரெண்டு பேர் வீடியோவும் இதில் இல்லை.
போட்டேன் நாங்கள் வணி இந்த ரெண்டு தெரியா பதிய கஷ்டமாக கிடந்தது, இருந்தாலும் பதிஞ்சு விட்டேன் நான். வந்தது ஓகேண்டு.
வாணி, எந்த கோயில்ல இது கோலு வச்ச நீங்க?
சுட்டது சுட்டது
சுட்டது.
இதில் இல்லை.
என்ன கணக்கா ஊத்தி இருக்கிறீர்கள்?
ஆ
சுடேக்க கணக்கு என்ன ஊத்தி?
அப்படியா பாப்பம். ஆ அந்த மாதிரி இருக்கு என்ன? எண்ணெய் இல்லை, லைட் தானே.
ம்.
ம்.
அது நல்லா இருக்கா என்ன அது? இது நான் நினைக்கிறேன் சர்மா அண்ணா போன வருஷம் எனக்கு அனுப்புனேன்.
ம். நான் நான் மறந்து போனேன் ராத்திரி.
தர்ம ஐயா.
சர்மா அண்ணா போன வருஷம் எனக்கு அனுப்புனது. என்ன மறந்துட்டீங்க?
ஆ, ராத்திரி போனேன் கோயிலுக்கு.
கொலு வைக்கவா? ஆ
இப்ப பார்த்தோன்னா நினைவு வந்தது, எடுத்திருந்திருக்கலாம்.
கொலு இருக்கும் தானே, என்ன வச்சிருப்பாருங்க
எங்கம் வச்சிருக்கிறாரு?
வச்சிருப்பா. இப்போ எத்தனை நாள்? 9ஆ 11ஆ?
11.
அப்போ எப்போ முடியுது?
தெரியல.
என்ன வார திங்கள் 8, செவ்வாய் 9, 10, வியாழன். அப்போ அடுத்த வியாழன் தான் முடியுதோ?
அப்படித்தான் வெறும் 11 நாள் பார்த்தேன்.
அப்போ எந்தெந்த கடவுளுக்கு? இப்போ 3 துர்க்கை, 3 லக்ஷ்மி.
மற்றது விஜயதசமி மாதிரி தான் அதை கடைசியில செய்யணும் தொடர்ந்து 2 நாள்.
வீட்டு பூசை புதானா?
ஒன்றும் பார்க்கல.
ஒருத்தர் மறைஞ்சு சொல்லுங்க.
ஓ சொல்றேன்.
ஆ அப்போ 11 நாள் இந்த முறை போகுது.
ம்.
சரி, நல்ல விஷயம் தானே.
அதோட பூவச்சேரி மற்ற இந்த போட்டிருக்கு வாணி
பாமுக கவி பதிவோட இல்லை.
ஆ
சன்ரைஸ் செய்திகள்.
ஓ இருக்கு, நான் இரவுக்கு போடுறேன்.
நன்றி.
இரவுக்கு போடுறேன். நான் சந்தஞ்சந்துமே என் வாணியின் வளாகம் மட்டும் வாணியின் வளம் என்று சொல்லி தந்திருந்தது. என்னத்தை முன் இதாண்டு
நானும் பார்த்தேன்னா வாணிட்ட கணக்கு வளவு இருக்கு.
நான் வாணிக்கிட்ட வளவே இல்லைன்னு வாணி வளம் போட்டிருக்கு.
அது இப்ப வாணி சரஸ்வதி இதுதானே கலைவாணிக்காண்டி போட்டோம்.
அப்போ அதை போட்டாரோ வாணியின் வளவு. எனக்கு சிரிப்பு வந்தது, என்னடா வாணியின் வளவாக வந்துட்டுதான்னு சொல்லி. நவராத்திரி தினத்தை முன்னிட்டு போட்டுக்கலாம். சரி, இப்போ தினக்கவி 2 பேரையும் இல்லை, எனக்கு போட முடியாது.
ஆமா,
ஜேனன் இருந்தால் தாங்கோ ஏண்டா.
தாரன் மணி. தினமரு பாமுகம். வணக்கம் மாணி. தினமரு பாமுக செவ்வாய்க்கிழமை இருக்கிறது 2067. தேனீக்கள் கடின உழைப்பாளிகள். தேனீக்கள் ஓடி ஓடி தேனை சேர்க்கும். 50 தொடங்கி 100 பூக்களுள் அரை தேக்கரண்டி தேன் எடுக்கும். பறந்து சென்று எடுத்து தேனாக்கும். 2 இறப்பைகள் கொண்டவை. உணவிற்காகவும் தேனுக்காகவும் பாவிக்கும். அழகான கூடு கட்டி உயரத்தில் வாழும். ராணி வேலையால் துணையாக 3 உறுப்பினர்களாம். ராணி தேனி அரசு பதவி வகிக்கும். மருத்துவத்துக்கு தேன் மிகவும் அருமருந்து. கெட்டு போகாத உணவாக இருக்கும். அழகிய மலர்களை மகரந்தமாக மது மலர்களை முற்றையிட்டு காதலாகி கசிந்து மது கொண்டு வண்டுகளும் மயங்கும். தேன்கூடு பல பல தேன்கூடு பல அளவில் அழகாக இருக்கும். கூட்டருகே சென்று பிரச்சனை கொடுத்தால் கொடுக்கால் கொட்டிவிட்டு பறந்துவிடும். காடுகளில் மரங்கள் பொந்துகளில் கூடு கட்டும். வீடுகளில் வளர்த்து வளம் சேர்க்கின்றார்கள். அவர்களும் நல்ல வருமானம் பெற்று தருகின்றார்கள். இந்தியாவில எல்லாம் அதிகம் பேர் வீடுகளில் தேனீ வளர்க்கிறார்கள். அதில் சரியான வருமானம் வருதாமணி.
ஆனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அரை தேக்கரண்டியா?
என்ன வாணி?
வாழ்நாள் முழுவதும் சேகரிக்கிறது அரை தேக்கரண்டின்னு சொல்கிறீங்களோ அல்லது?
ஓடி வந்த 50 இல்லை 50 100 பூக்கள் இவ்வளவு வருதோ அதில் அரை தேக்கரண்டி தேன் வருமா. 50 தொடங்கி 100 பூக்கள், பூக்களை பொறுத்து வாணி.
ஓ, பூக்களை பொறுத்து
50 தொடங்கி 100 பூக்களுக்குள்ள அந்த தேனி ஓடி ஓடி தேனை சேர்க்கான். தேனை சேர்த்தாலும் அரை தேக்கரண்டி தான் அது சேர்க்க முடியுமா?
தேக்குதானே பாவம்.
ஓ ம்
ஆ, அவ்வளோத்தையும் எடுத்தும்.
ம் அதை வச்சு அந்த ஒரு பைக்குள்ள சேர்த்து வைக்கும்.
ஆ,
மற்ற பை சாப்பாடு பை இது இந்த இதுக்குள்ள சேர்த்து வச்சுட்டு தான் நான் கொண்டு அதுக்குள்ள வைக்கிறேன் செலுத்தில்.
வைக்கிறது.
ம்.
ஓகே, பார்ப்போம். இதே நேரம் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு என்னாச்சு? அவரை காணோம். எங்கேயும் போகிறேன்னு சொன்னவர் அன்றைக்கு அவரை காணோம். சேகர் அவர்கள், எங்கள் நேரம் 10 மணிக்கு நீங்கள் உங்களோட நிகழ்ச்சியை செய்யுங்க. பிறகு சிவதர்சினி அவர்கள். இப்பொழுது நாங்கள் தமிழில் 2 நிமிஷம், மற்றது இந்த சேர்க்கிறது பிரிக்கிறதை செய்து கொள்ளலாம். நன்றி. தினக்கவி நேஸ் பிலிப்ஸ் அவர்கள் உடல்நிலை சரியில்லை, அவர் நாளைக்கு தருவார் நினைக்கிறோம். சிவதர்சினி அவர்கள்.
நானும் ஆமா, மன்னிப்போடு நானும் தினக்கவி ஞானரேசன் அவர்களுடைய தேனீக்களை பற்றிய தினக்கவி தந்திருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்குரியபடி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். விட வர தேவையில்லை, அப்படி மற்ற நிகழ்ச்சியில் மணந்து கொள்ளுங்க.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா. நானும் ஜெயாக்கா சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
மன்னிப்போட வாணி, சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாங்க. ஓ,
நேற்று இந்த தேனீக்கள் வந்து இந்த 2-3 கேள்வியும் இப்ப
கிழக்கு
ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை.
கேட்கல ஞாபகம்.
ஏதோ வாசிச்சது இன்னும் 1,00,000 பூக்கள்ல இருந்து தேனி எடுக்குமாம். எவ்வளவு உண்டு எனக்கு நினைவில்லை.
இது இது ஒரு ஆய்வு.
ம்.
சிறப்பான வாழ்த்துக்கள் ஜெயாக்கா, நன்றி.
நன்றி நன்றி
அதுதான் தலைப்புகள் எடுக்க எல்லாமே இந்த தலைப்பை நீட்டு காய்ச்சபடியா உடனே எழுதுனான் அதை.
இன்றைய நாள் சிந்தனைகள் மற்றது பொருட்சொல் தினக்கவி தந்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அதை தட்டி கொடுத்து கூட இருந்து ஆய்வு செய்யும் வாணிக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் வாணி.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. இன்றைய நாளை தொடக்கி வைத்த கலைவாணி மோகன் அவர்களுக்கும் பங்கு வெட்டி சிறப்பித்த சிந்தனை தந்த மூவருக்கும் அடுத்து பொருட்சொல் தினக்கவி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம். இதே நேரம் உறவுகளின் கருத்து அதுக்குள்ள சிவரசினி அவர்கள் கேள்வி இருக்க வேணுமென்னு நினைக்கிறேன். அது நேரம் சேகர் அவர்களது தலைப்பு வருகின்றது.
நன்றி. அறிவு கேள்விக்கணை இருக்கு.
நகுல வைத்தளித்தோம். இன்றைய நாளில் இடம்பெறும் நிகழ்வுகள் யாவும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அம்பிகா குட்டிக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். யார் அம்பிகா?
எழுதி வைக்க அது மாறி வந்துட்டுது. அதை கவனிக்க.
அது ஆத்மிகா, ஆத்மிகா.
900வது வாசிப்பரும்பு மற்றும் உரையரும்பு தொடர் பணிக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். சரஸ்வதி அம்பாள் ஆசி என்றும் கிடைக்க வாழ்த்துக்கள். சரி, சிவர்ச்சினி அவர்களது கேள்வி இன்றைய நாளுக்கானது இருக்குது. மற்றும் நன்றி நகுலவதி அவர்களுக்கு. இதே மாதிரி எல்லோரும் அதுக்குள் சென்று உங்கள் வாழ்த்துக்கள் தட்டுக்கொடுப்ப இணைத்துக் கொள்ளுங்கோ. கந்தசாமி சேகர் அவர்கள் இன்றைய நாளுக்கான தலைப்பு வாழ்வின் உண்மை 279. ஏன் இந்த மனங்கள், ஏன் இந்த மனங்கள்? சமகாலத்தில் உலகில் அநீதியான செயல்கள் அதிகரித்து செல்கின்றது. ஏன் இந்த மனங்கள்? உங்கள் அனுபவத்துக்களை வந்து சொல்லட்டாம். நன்றி, வணக்கம்.
பின்னரம் இதுவும் இருக்கு வாணி, பயணம் பயறு நிகழ்வும் இருக்கு.
ஓ, யாருன்னு சொல்லுவாங்க ஒரு தரம்.
பயணம் பயறு நிகழ்வு யாழிலிருந்து ஓய்வு
ஆசிரியர், பழைய தலைமை ஆசிரியர்.
பெற்ற ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பங்கு பெற்றி சிறப்பிக்க வருகிறார். அவர் ஒரு சேர்மனாகவும் இருக்கிறார்.
சரியா, அது லண்டன் நேரம்.
பங்கு.
அணி நான் முதலில் வரட்டா?
ஓ, லண்டன் நேரம் 5 மணிக்கு தான் என்ன அது?
ஆமாம். ஓ, உங்களுக்கு 6 மணி, உங்களுக்கு 5 மணி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
இல்ல இல்ல, 2 நிமிடம் முடித்துக் கொண்டு.